வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் பொள்ளாச்சி கேரட் கோஸ் பொரியல். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமானது. 2 கேரட் எடுத்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. கோஸ் 1/4 கிலோக்கு எடுத்துக்கோங்க. மூணையும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கை ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. கேரட்டை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கோஸை ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் அலம்பி குக்கரில் சேர்த்து உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்க ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் வந்து கடுகு, அரை ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. கடைசியாக போடுறதுக்கு 5 துண்டு தேங்காய், 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அவ்வளோதான். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். கோஸு, கேரட்டு, உருளைக்கிழங்க உப்பு போட்டு 1/4 கிளாஸ் தண்ணியில் ஒரு விசில் வர வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து அரை ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் எடுத்துருக்கேன். சோம்பு போட்டு தாளித்தம் செய்கிறதுனால நல்ல ஒரு மணம் தரும். மார்வாடிஸ்லாம் அவங்க வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் செய்வாங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து பிடிக்கலைன்னா ரீஃபன் ஆயில் நீங்கள் எடுத்துக்கலாம். 2 பெங்களூர் கத்திரிக்காய் கூட இந்த காயோடு சேர்க்கலாம். பற்ற வச்சுட்டு வாணலியில் வச்சுட்டு 2 ஸ்பூன் நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சோம்பு போட்டு தாளித்தமானதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கலர் மாற வதக்கினா போதும். நல்ல சிகப்பாக வதக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. இப்போ நான் நல்லா வதக்கி கொடுத்துட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து நான் காய்கறியெல்லாம் சேர்த்துட்றேன். காய்கறி சேர்த்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போக நல்லா வதக்கி கொடுங்க. குக்கரில் வேகிறதுக்கு தண்ணி கொஞ்சம் போல் இருக்கும். அந்த தண்ணியை வந்து நீக்கிட்டு காய்கறி மட்டும் போடாதீங்க. ஏன்னா வந்து அதனால் சத்துக்கள் வந்து நம்ம தண்ணியில் போயிடும். தண்ணியோட கொஞ்சமாக 1/4 கிளாஸ்க்கு கொஞ்சம் குறைச்சே தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு அதை வடைச்சட்டியில் தண்ணி போக நல்லா காய்கறிகளை வதக்கி கொடுங்க. இப்போ நல்லா வதங்கி எடுத்தோம். இந்த ஸ்டேஜில் வந்து மசாலா, மிளகு, தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் மூன்றையும் சேர்த்துட்டேன். நான் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு தேங்காய் அரைச்சி இருக்கோம் இல்லைங்களா, தேங்காய், பூண்டு, இஞ்சி அதையும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இது வந்து தேங்காய் வந்து பச்சை வாடை போகணும். இது ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது பொரியலாகவும் சொல்ல முடியாது, கிரேவியாகவும் சொல்ல முடியாது. இரண்டுக்கும் நடுப்பட்ட தரத்தில் வந்து இந்த காய்கறி இருக்கும். நல்லா வதக்கி கொடுங்க.
புளிக்குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார் சாதம் அனைத்திற்குமே நல்லா இருக்கும். நீங்கள் காரக்குழம்பு வைக்கிறதா இருந்தால் இந்த காய்கறியில் காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. சாம்பாருக்கு கொஞ்சம் காரம் சேர்த்து வைங்க, அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.